அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலமுள்ள போதறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். முறையீடு என்ற தலைப்பில் பெருமான் ஆறாவது பாடலில் கலைமுடிவு கண்டறியேன், கரணமெல்லாம் அடக்கும் கதியறியேன், கதியறிந்த கர்த்தர்களை அறியேன், கொலைபுலைகள் விடுத்தறியேன், கோபம் அறுத்தறியேன், கொடுங்காம கடல் கடக்கும் குறிப்பறியேன், குணமாம் மலமிசை நின்ற அறியேன், ஞான நடம் புரியும் மணிமன்றம் தன்னை அடையும் வழியும் அறிவேனோ, இலை எனும் பொய் உலகினிடை எங்கனம் நான் புகுவேன், யார் குறைப்பேன், என்ன செய்வேன், ஏதும் அறிந்திலேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். கலை என்றால் பயில்வது, அதாவது கலை கல்லூரி என்போம். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, அதில் கல்வி ஒன்று. கலை சந்திரன் பதினாறு கலைகள், அதாவது வளர்ந்து மறையும், இது ஒளி. மூலாதாரம் தொடங்கி பிரம்ம மந்திரம், அதாவது புருவமத்தி வரை ஆன்மாவின் சஞ்சாரத்தை மேதை கலை தொடங்கி உள்மன கலை வரை பதினாறு கலைகள் கொண்டு அவற்றின் பெயர், வியாபகம், அளவு, உருவம், ஒளி முதலியவற்றை அறிந்து அவற்றுக்குரிய ஆதி தெய்வங்களையும் தத்துவங்களையும் தரிசித்து அவற்றுக்கு அப்பால் சென்று அங்குள்ள பரம்பொருளினிடத்தே நிராதார பாவனையால் தன்னையும் வியாபகமாக பாவித்து அந்த நிலையில் நிற்றல் பிரசாத யோகம் என்பார்கள். இதெல்லாம் ரொம்ப கஷ்டமென கரணமெல்லாம் அடங்கும் கதியறியேன் என்கின்றார் பெருமான். கரணம் என்பது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். கதி சாதனம். மனம் வெல்வது எளிதல்ல. காரணம் எண்ணம் என்பது நினைப்பு, நினைப்பு என்பது செயல்.
நமக்கு தேவை உள்ளவரை மனம் செயல்பட்டு கொண்டேதான் இருக்கும். இதனை பெருமான் எண்ணம் என்பது எண்பது கோடி, அது தினமும் நிமிடமும் நினைக்கும் தொழிலை மறக்கவில்லை என்பார். ஜபம், தபம், பிரதம், யோகம், ஞானம் எது செய்தாலும் மனம் வேலை செய்யும். காரணம், மனதை செம்மைப்படுத்தி மனதை வசப்படுத்தி அவர்கள் மந்திரங்களை உருவாக்கி கருவாக்கி மனது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் என்பார் மகரிஷி. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் என்பார் கடவுளார். அப்புறம் எவ்வாறு மனதை வெல்வது? எண்ணம் என்பது காற்றின் இயக்கம். மனம் மனம் காற்றிடை அசையியல் கலையியல் உயிரியலாக செலவு செயல்படுகிறது. புறப்புறம் கருவி கண், கண் தயவு பார்வையாகும்போது புறமாகிய மனம் இயல்பு, மனத்தின் இயல்பு கடினத்தன்மை. காரணம், அது தன்னுடைய விருப்பு காரணமாக நன்றாக இறுகிவிட்டது. இந்த மனம் கல்லாய மனம் கரைய கரைய விருப்பு வெறுப்பற்று பேதம் நீங்கி மனம் ஜீவனில் உயிருணர்வு பெறும்போது எல்லா உயிரும் தம் உயிர் போல்தான் என அறமிராது தேடிய பொய்ப்பொருளை கொண்டு நம் தேவை போக மீதமுள்ள பொருளை உயிர்களின் துன்பமாகிய முதல் துன்பமாகிய பசியை நம் தரத்துக்கு தக்கவாறு பசி நீக்கல் என்ற பரவ உபகாரம் செய்ய செய்ய இறைவனின் தடையற்ற இயக்கமாகிய தனி பெருங்கருணையால் நாம் எல்லா உயிரும் இறைவன் உள்ளான் என்பதை அறிவால் அறிந்து மனம் செயல்பட செயல்பட இறைவனின் சக்தி எனும் உபகார சக்தி கூடும். உபகார சக்தி கூட கூட மனம் பசி நீக்க மனதில் கொன்று மனதின் செயல்பாடு காற்று. இந்த காற்று வசப்பட வசப்பட ஆன்மா எனும் ஒளி வெளிச்சம் நெகிழும். நெகிழ நெகிழ தயிர் கடைவது போல் நெகிழ்ச்சியால் ஆன்மா பால் சூடு, பாலின் பழைய சூடு செய்து பாலுடன் பழைய முறை, அதாவது பல ஒரு பழம பழைய உரிமையால் உபகாரம் சேர்க்க தயிராகி உள்ள கெட்டி மனம் தண்ணீர் என்னும் இரக்கம் மனதில் கூட கூட இரக்கம் கொண்டு கடைய கடைய நிகழ்ச்சியால் தயிர் மோராக கெட்டி இலகிய தன்மையாகி ஜீவன் வெண்ணையாய் உண்டாகும். வெண்ணெய் எனும்போது மன தூய்மை, நெய் எனும் கெட்டுப்போகாத பொருள், சத்து மிகுந்த பொருள் நம்முள் உண்டாகும். அதுபோல் பால் பழைய பால் பழைய உரிமையை சேர்க்க தயிர் நீரை தயிர் நீரை சேர்க்க மோர், மோர் கடைய கடைய வெண்ணெய், வெண்ணெயை உருக்க உருக்க நெய். ஒரு பொருள் ஐந்து பொருள் ஐந்து பொருளாக மாற்றமடைகிறது. கடைசி பொருள் சத்து பொருள், அது கெட்டு போகாது, சக்தியை கொடுக்கும்.
அதுபோல் இந்த உயிரோடு பழைய ஆன்ம உரிமையால் எல்லா உயிரும் நம் உயிர் என தயவு புரிய புரிய தயவு வளர்க்கும் தவம், தவ தவம் வளர்க்கும் தயவை, தயவு நிறைந்து தவம் வளர்ந்து பால் மாற்றம் போல் இந்திரிய கரண ஜீவ ஆன்ம உள்ளம் ஒளி நிலையடையும். ஒளியாக மாறினாலே உயிர் கெடாது, பேரின்ப வாழ்வு, சத்துப்பொருள். இப்போ நாம் செயல்பட மனம் ஒடுங்கும், அடங்கும். உள்ளமாகிய புருவ மத்தியில் எவ்வித சிரமமின்றி மனதை வெல்லலாம் என பாதை காட்டி கதிநிலை கூறுகிறார் பெருமான். முன்பு பாதை கதி கண் கருத்து நிலை வேறு, இப்போது பாதை கண்ட சர்க்குரு நிலை வேறு. அதாவது மனம் செயல்படணும், உள்ளமாகிய அறிவுடன் கூடணும், அவ்வளவுதான். உயிர்கொலையும் ஆட்டை கொள்வது, மாட்டை கொள்வது, புலைபிசுப்பு, ஆடு மாமிசம், இறைச்சி, இந்த உணவை சீ என ஒதுக்காமல் இறையருள் காரியப்படாது. கடவுளார் செய்யாதே என தன் ஊன் பெருக்க பிறதின் ஊன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள் என்பார். செய் என மண்ணுயிர் ஓம்பி நிலைத்த உயிர் வாழ்வதற்கு இல்லென்ப பிற உயிர் அஞ்சுமினை என்பார். எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும் என எண்ணினாலே பலன் உண்டு. எண்ணியர் எண்ணியாங்கு எய்துவர் எண்ணிய வண்ணம் திண்ணியனாக பெறுவார் என்பார் கடவுளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன் இறைவனை வழிபட சட்டம் விதி கிடையாது. ஆனால் பனிரெண்டு நாள் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொருக்கு முன் இறைவனை வழிபட முதற் தகுதி சட்டம் விதி. உயிர்கொலையும் புலைபசிப்பும் உடையவரெல்லாம் புறவினத்தார் அல்லர், அவர் புறவினம். தகுதி பிற உயிரை நீ உண்ணவில்லையா, சுத்த சன்மார்க்க பெருநெறிக்கு செலக்ட் ஆகிறாய். நீ சாப்பிடுகிறாயா, ரிஜெக்ட் ஆகிறாய். அப்படி செலக்ட் ரிஜெக்ட் பண்ணி தான் உன்னை அது சேர்க்கும். சேர்ந்த பிறகு தயவாக மாறணும். மாறினா சுத்த சன்மார்க்கம் சார்ந்தவர், இல்லைன்னா நீ வாய்ப்பந்தல் இடுபவர் தான். தயவு அதிகமாகி தயவினால் தயாவண்ணமாக ஒரு மெய் உணர்தல் ஏற்படும். தன்னை அறிய தனக்கு கேடில்லை. இந்த கேடு துன்பம் எங்கே ஆரம்பமாகுது, இதை எப்படி தவிர்ப்பது என்ற புரிதல் ஞான உணர்வில் ஏற்படும். ஒரு உருவை ஒரு குழந்தை உருவாக்க கீழே போகிறது சுக்கிலம் எனும் விந்து ஒளிப்பொருள். இது விரயமானால் உடல் ஆசியாகிய எலும்பு பலமிழந்து ஆஸ் அஸ்தியாக வாய்ப்பு நிறையா நிறைய உள்ளது. அஸ்தி குறைய குறைய நம்மிடமுள்ள சொத்தை கண்ணா பின்னா என்று செலவு செய்தால் ஏழையாகி துன்பப்படுவோம். அதுபோல்தான் இந்த சொத்து எனும் விந்துவை உரிமை பொருளை உடைமையாக்கி தினசரி உயிருக்கு உபகாரம் தயவு செய்ய செய்ய இறைவனின் உபகார சக்தி கூடி உயிர் பொருள் அவன் அருளால் தான் காப்பாற்றப்படும். நாம் பாடுபடணும், பலன் அவர் தருவார். குலைபுலை விடுத்தறியேன். புலை என்பது இறைச்சி.
உடலில் உயிர் பொருளை அழிக்கும்போது கொலை என சீ என ஒதுக்கி இறைவன் இறைவனை அடைய இறை எனும் உணவால் பற்ற வேண்டும். பற்ற வைத்தால் தீ உண்டாக்க முடியும். குலையும் குலையும் தவிர்த்தோர் நெறியை புனிதர் மதிக்கவே என்பார் சற்குரு. மேலும் அகவலிலே கொல்லா நெறியே குருவல் நெறியென பல்கால் எனக்கு பகர்ந்தமை சிவமே என்பார். மேலும் மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சாம் பாடலில் கொலை புரிவார் தவிர மற்ற எல்லாரும் எனது குலத்தாரே, நீ எனது குலத்து முதல் மகனே என்பார். முதல் மகனாகிய சிதம்பர ராமலிங்க வா ராமலிங்க வள்ளலினும் அருட்பிரகாஷ் தயவு நெறி வலியுறுத்தப்பட்டு இன்று உலகம் முழுவதும் கோடான கோடி ஏழைகள் பசி தீர்க்கப்படுகிறது. விடுத்து நாம் இந்த கொலையை வேரோடு பிடுங்கி போடணும். கொலை புலை கோபத்துக்கு இரண்டு பேருமே நெருங்கிய உறவினர்கள். கொலை தவிர்க்கும் போது உயிர் ஒளி கூடுகிறது. ஒளி கூட கூட இருள் தானே விலகும். அதுபோல கொலையும் பொலையும் தவிர்க்கும் போது அறியாமை நீங்கி உடலில் ஒளி கூடுவதால் கோ எனும் இறைவன் எஞ்சான் உடலில் ஆன்ம ஒளியாகவும் அந்த ஒளி சுற்றி மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றாகவும் ஆக இந்த இரண்டும் எட்டும் இரண்டும் கூடும் இடமாகிய பத்தாவது இடமாகிய யா எனும் புருவ மத்தியில் ஆ பிளஸ் உ பிளஸ் இம் எனும் ஓம் எனும் காற்றின் இயக்கத்தால் மனம் செயல்பட்டு சிவகாருண்யம் செய்ய செய்ய மகர மெய்யான உடலில் கோபம் எனும் இருள் நீங்கி உன்னை பார், உன் உள்ளே என்னை பார் என்பார் சற்குரு. இது யாவும் அக அனுபவம். மேற்படி கூறியவைதான் நீண்ட பெருங்காமலை கடக்கும் குறிப்பு தருகிறார் சற்குரு. மேலும் மூணாவது பாடலில் நெடுங்காமல காமக்கடலை கடக்கும் வகையறியேன் என்றார். சிற்றறிவு எட்டிய அனுபவம்தான். இந்த நாய் இந்த நாயேன் கூறுவது யாவும் ஜீவகாருண்ய ஒழுக்க தப அனுபவம். மலைமிசை நின்ற அறியேன். மலை என்றால் உயரமான இடம். இந்த மனித வாழ்வை பெறக்கூடிய உயரம் மரணமில்லா பெரு மரணமில்லா பேரின்ப சித்தி பருவாழ்வு. அதை அடைந்தவர் பெருமான். அவர் கூற நாம் கேட்டு நம்பி அவநம்பிக்கைக்குள்ளாது செயல்படணும். செயல்பட்டால் ஏறும். ஆனால் என்றும் இறங்காத நிறைவாக உள்ளது இறைவனின் தயவு. வேறொரு இடத்தில் இது நீவிர் மேலேறும் வீதி, மற்றைய வீதிகள் கீழ் செல்லும் வீதி என்பார். மேலும் என்னை ஏறா நிலைமிசை ஏற்றியது தயவு என்பார் பேருபதேசத்தில். ஞான நடம் புரியும் மணிமன்றம் தன்னை வழி அடையும் வழி அறிவேனோ. ஞானம் என்பது இருள் மருள் தெருள் நீங்கி அருளாக மாறுகிறது. ஞானம் என்பது தெளிவு. மேலும் தெளிவடைய ஞானம் தெளிவு சரியை புறத்தில் பசி நீக்குதல். இப்போதான் தெளிவினில் ஓர் தெளிவு, ஞானத்தில் உள் ஞானம், அதாவது பதினாறாம் நிலை. இரண் நிலையென இயம்புமேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமொய் பொருளே என்பார். ஆக ஒளிக்குள் ஒரு ஒளி, இறை ஒளி. அதை நடம் காற்றின் இயக்கம் நடராஜர். அந்த நடராஜனை அமுல் பார்க்க காற்றின் இயக்கமாகிய மனத்தை பலகாலம் பசித்த இலையில் பசி போக்கணும். போக்கினால் மருந்து மணியாகி மணி மன்றம் கூடுமிடம். கூடுமிடம் இடது நாடி மனம், காற்றின் செயல்பாடு. வலது நாடி அறிவின் செயல்பாடு. மனதை அறிவுடன் சேர்க்க மனசாட்சியாகிய உள்ளம் நின்று சபை எனது உளமென தான் அவர் அமர்ந்து சத்திய ஞான சபையை நம்முள் காணச் செய்வார். அறிவு விளங்கிய ஜீவர்களெல்லாம் செய்வது உயிர்கருணை எனும் ஜிவகாருண்ய ஒழுக்கம். ஆக உயிர்கருணை எனும் ஜிவகாருண்ய ஒழுக்கம் செய்ய செய்ய மனம் அறிவாகிய அறிவுடன் கூட கூட புருவமத்தியில் கூடும் அனுபவம் அடையும். இதைத்தான் மணிமன்றம் அடையும் வழி அறிவேனோ என்கின்றார். இலை எனும் பொய் உலகினடை. மாமரம் சத்தான மரம், சத்து மிகுந்த மரம் பழம் தருகிறது. மாமரம் இருக்க அதனுடைய இலை பருவநிலை மாற்றத்தை இருப்ப மொத்த இலையும் இலையுதிர் காலத்தில் கொட்டி துளிர்க்கிறது. அதுபோல பொய்யான உலகில் பொய்யான வாழ்க்கை பின் இலை உதிர்வது போல் மரணம் நிகழ்கிறது. பின் செயலுக்கேற்ப ஆன்மா எழுவகை பிறப்பில் ஏதோ ஒரு பிறப்பு எடுக்கிறது. ஆனால் இந்த பொய் வாழ்வாய் மேற்கூறியபடி செயல்பட்டு மரணமில்லாது வாழக்கூடிய மாற்றி பிறக்கும் வகை வழிதிருந்தால் ஆன்மாவுடன் இறைவன் இருப்பார். இதைத்தான் மாற்றி பிறக்கும் வகை மாற்றி பிறக்கும் வழியறியேன் என்பார்கள். மேலும் பெருமானின் நிலை அடைந்து மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், பொய்புகழேன் புனைந்துரையேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்கின்றார். என சத்தியம் செய்து நமக்கு உரைகிறார். நாம் என்ன செய்யணும், எது செய்யணும், எப்படி செயல்படணும், நாம் அவர் கூற அறிந்து செயல்பட்டு அந்நிலையை அடைய வேண்டுமென உறுதிபட இப்பாடலில் கூறுகிறார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா விரதம் குலையமலாம் நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்யும். திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.